ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். நாட்டில் நிலவும் தட்பவெப்பநிலை துல்லியமான வானிலை அறிவிப்பை ஊக்கப்படுத்தும் நோக்கில் மிஷன் மௌசம் இயக்கத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைத்தார். அனைவருக்கும் அனைத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்பதை உலகிற்கு எடுத்துக் கூறும் நாடாக இந்தியா திகழ்கிறது என்று வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகை தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக ஹமாஸ் இஸ்ரேல் இடையே பேச்சுவார்த்தை நடந்து வருவதை பாலஸ்தீன இஸ்ரேல் அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். இந்திய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் த்ருவ் கபிலா தனிஷா கிராஸ்டோ இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் தட்பவெப்பநிலை துல்லியமான வானிலை அறிவிப்பை ஊக்கப்படுத்தும் நோக்கில் மிஷன் மௌசம் இயக்கத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைத்தார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு தின நிகழ்ச்சியில் அவர் இன்று பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், இந்த மிஷன் மௌசம் திட்டம் எதிர்காலத்தில் வானிலையை கணிப்பதற்கு உகந்ததாக இருக்கும் என்று கூறினார். நாட்டின் நவீன அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பயணத்தில் நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் இந்திய வானிலை ஆய்வுத்துறை சிறப்பாக பணியாற்றியுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின்போது நினைவு நாணயத்தையும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் தொலைநோக்கு பார்வை குறித்த ஆவணத்தையும் பிரதமர் வெளியிட்டார். வானிலையில் மேம்பட்ட தகவல்களை அறியவும் காற்றின் தரம் குறித்த தரவுகளை அறிந்து கொள்ளவும் இந்த மிஷன் மௌசம் திட்டம் உதவும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அனைவருக்கும் அனைத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்ற சூழலை உலகிற்கு எடுத்துக் கூறும் நாடாக இந்தியா திகழ்கிறது என்று வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஸ்பெயினில் இன்று இந்திய வம்சாவளியினரிடையே உரையாற்றிய அவர், உலகில் சவாலான தருணங்களில் இந்தியா உதவி வருவது குறித்து அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் வளர்ச்சியடைந்து வரும் இந்தியாவின் நிலையை அவர் எடுத்துரைத்தார். ரஷ்யா யுக்ரைன் அல்லது இஸ்ரேல் ஈரான் ஆகிய நாடுகளுடன் தற்போது சில நாடுகளே பேச்சுக்கள் நடத்தி வரும் நிலையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்த அனைத்து நாடுகளுடனும் பேச்சு நடத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டார். குவாட் மற்றும் பிரிக்ஸ் அமைப்பில் இந்தியா உறுப்பு நாடாக இடம்பெற்றிருப்பது தனித்துவம் மிக்கது என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியா ஸ்பெயின் இடையேயான உறவுகள் சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருவதாகவும் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இந்திய ராணுவ தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவிவேதி ஆற்றிய உரையை தில்லி ஆகாஷ்வாணி இன்று இரவு எட்டு மணிக்கு ஒலிபரப்புகிறது. இந்நிகழ்ச்சியை எஃப் எம் கோல்டு அலைவரிசை மற்றும் ஆகாஷ்வாணி ஏ I R YouTube சேனலிலும் கேட்கலாம். பொங்கல் பண்டிகையையொட்டி மதுரையிலிருந்து சென்னை எழும்பூருக்கு நாளை இரவு முன்பதிவில்லா சிறப்பு ரயில் இயக்கப்படவுள்ளது. இந்த ரயில் மதுரையில் இரவு மணி ஏழு பதினைந்திற்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை மணி மூன்று இருபதுக்கு சென்னை எழும்பூர் வந்தடையும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதற்கிடையே திருநெல்வேலி சென்னை எழும்பூர் இடையே இயக்கப்படுவதாக இருந்த சிறப்பு ரயில் பராமரிப்புப் பணிகள் காரணமாக தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என்று தாம்பரத்திலிருந்து மட்டுமே புறப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி திருநெல்வேலியிலிருந்து இம்மாதம் பதினாறு, இருபத்தி மூன்று, முப்பது மற்றும் பிப்ரவரி ஆறாம் தேதி இயக்கப்படும் ரயில் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் இம்மாதம் பதினேழு, இருபத்தி நான்கு, முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஏழு ஆகிய தேதிகளில் இயக்கப்படும் ரயில் தாம்பரத்திலிருந்து புறப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தூத்துக்குடியிலிருந்து தாம்பரத்திற்கு வரும் பத்தொன்பதாம் தேதி மாலை மணி நான்கு இருபத்தி ஐந்திற்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாகவும் இதற்கான முன்பதிவு நாளை தொடங்கப்படுவதாகவும் தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி நோக்கி இன்று காலை புறப்பட்ட ரயில் தடம் புரண்டது. இதையடுத்து பயணிகள் அனைவரும் கீழே இறக்கிவிடப்பட்டு மற்ற வாகனங்களில் செல்ல அறிவுறுத்தப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து ரயில்வே ஊழியர்களும் பொறியாளர்களும் விரைந்து சென்று தடம் புரண்ட ரயிலை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் குறித்த விசாரணையை விழுப்புரம் ரயில்வே காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஜம்மு காஷ்மீர் ரியாசி மாவட்டம் திரிகூடமலையில் உள்ள மாதா வைஷ்ணோ தேவி கோவிலின் இயற்கை குகை இன்று மகர சங்கராந்தியை முன்னிட்டு பக்தர்களின் தரிசனத்திற்காக திறக்கப்படுகிறது. யாத்ரீகர்களின் வருகையை பொறுத்து ஒரு மாத காலம் இக்கோவில் திறந்திருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிக அளவில் யாத்திரை நடைபெற்று வருவதால் இந்த இயற்கை குகை வழக்கமாக மூடப்பட்டிருக்கும். ஆண்டுதோறும் மகர சங்கராந்தியை ஒட்டி ஜனவரி பதினான்காம் தேதியன்று யாத்ரீகர்களின் தரிசனத்திற்காக இந்த இயற்கை குகை திறக்கப்படுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. பொங்கல் திருநாள் தற்போது தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மக்கள் அனைவரும் புத்தாடை அணிந்து சூரியனை வழிபட்டு புதுப்பானையில் பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இந்நாளையொட்டி மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள், பட்டிமன்றங்கள் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. சேலம் மாவட்டத்தில் பொங்கல் திருநாள் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அரியானூர் பகுதியில் தனியார் மருத்துவக் கல்வி நிறுவனம் சார்பில் தைப்பொங்கல் திருவிழா விமரிசையாக கொண்டாடப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சேலம் அரியானூர் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவ கல்வி நிறுவனம் சார்பில் தைப்பொங்கல் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் அதிகம் பயிலும் இந்த வளாகத்தில் கிராம சூழ்நிலை தத்ரூபமாக உருவாக்கப்பட்டிருந்தது. கிராம சந்தை, பெட்டிக்கடை, இயற்கை சூழ்ந்த வீடுகள் என உருவாக்கப்பட்டிருந்த பொங்கல் கிராமத்தில் மாணவ மாணவியர், பேராசிரியர்கள் பொருட்களை வாங்கி மகிழ்ந்தனர். மாணவ மாணவியர் பாரம்பரிய உடையணிந்து தைப்பொங்கலிட்டு விவசாயிகளுக்கு நன்றி தெரிவித்தனர். தைப்பொங்கல் திருநாளையொட்டி பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளும் கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. அனைவருக்கும் உணவு வழங்கும் விவசாயிகளை கௌரவப்படுத்திடும் வகையில் சேலம் மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் தைப்பொங்கல் திருநாள் திருவிழா கோலத்தில் உற்சாகமாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
பொங்கல் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஜல்லிக்கட்டு போட்டி மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் தற்போது நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரை அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் இன்று காலை துவங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. பிற்பகல் பனிரெண்டு மணி நிலவரப்படி ஆறாவது சுற்று நிறைவடையும் நிலையில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட காளைகள் களம் கண்டுள்ளன. வாடிவாசல் வழியாக சீறி வரும் காளைகளை அடக்கும் மாடுபிடி வீரர்கள் தங்கம், வெள்ளி மற்றும் மிக்சி, மின்விசிறி, கிரைண்டர், குக்கர், கட்டில், சைக்கிள் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகளை பெற்று வருகின்றனர். அவனியாபுரத்தில் இந்த போட்டிக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காளைகளும் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து மாடு வீரர்களும் முன்பதிவு செய்துள்ளனர். போட்டியை பல்லாயிரக்கணக்கான பார்வையாளர்கள் பார்வையிட்டு வரும் நிலையில் அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஜல்லிக்கட்டில் காயமடையும் வீரர்கள் மற்றும் காளைகளுக்கென தேவையான அனைத்து மருத்துவ வசதிகளும் அவசர கால ஆம்புலன்ஸ் வசதிகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகேயுள்ள ஏரிமலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சாந்தி மலைவாழ் மக்களுடன் இணைந்து சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடினார். இதனையொட்டி மலைவாழ் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் வட்டுவனல்லி ஊராட்சிக்கு உட்பட்ட ஏரிமலை கிராமத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பங்கேற்று சிறப்பித்தார். மலைவாழ் மக்களுடன் இணைந்து பொங்கல் திருவிழாவை கொண்டாடினார். தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு பத்து பேருக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். மேலும் ஏரிமலையில் உள்ள பழங்குடியின மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் குறித்தும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மக்களுடன் கேட்டறிந்தார். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
பல்கலைக்கழக மானியக்குழு நாளை நடத்த இருந்த தேசிய தகுதித் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது சரியான முடிவு என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் இன்று சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவிட்டுள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக ஹமாஸ் இஸ்ரேல் இடையே பேச்சுவார்த்தை நடந்து வருவதை பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேலிய அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். தோஹாவில் நடைபெற்று வரும் இப்பேச்சுக்களில் நடுநிலையாளர்கள் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைக்கு ஹமாஸ் அமைப்பினர் நேர்மறையான பதிலை அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சு நடந்து வருவதாகவும் இதில் சுமூகமான சூழ்நிலை அடைய தமது நாடு முயற்சித்து வருவதாகவும் இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியுள்ளார். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் பரவியுள்ள காட்டுத்தீ காரணமாக தொன்னூற்றி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் உடனடியாக வெளியேறுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். மேலும் எண்பத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேறவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீயினால் நாற்பதாயிரத்து ஐநூறு ஏக்கர் பரப்பளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பனிரெண்டாயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன. இந்திய ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்கியது. புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியாவின் துருவ் கபிலா தனிஷா கிராஸ்டோ இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை எட்டு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பத்தொன்பது, இருபத்தி ஒன்று பதினேழு என்ற செட் கணக்கில் தாய்வானின் Chen Kuan Chen Yin Hsu Chini இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் நிலவும் தட்பவெப்பநிலை துல்லியமான வானிலை அறிவிப்பை ஊக்கப்படுத்தும் நோக்கில் மிஷன் மௌசம் இயக்கத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைத்தார். அனைவருக்கும் அனைத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்பதை உலகிற்கு எடுத்துக் கூறும் நாடாக இந்தியா திகழ்கிறது என்று வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகை தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக ஹமாஸ் இஸ்ரேல் இடையே பேச்சுவார்த்தை நடந்து வருவதை பாலஸ்தீன இஸ்ரேல் அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். இந்திய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் த்ருவ் கபிலா தனிஷா கிராஸ்டோ இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் அறிந்து கொள்ளலாம்.